இன்றும் கூட எமது கலையகத்துக்கு வருகை தந்துள்ளார் திரு நா பச்சைபாலன். இவர் மலேசியாவின் ஓய்வு பெற்ற ஒரு தமிழ் ஆசிரியர். அது மாத்திரமன்றி இலக்கியத்துறைக்காக அளப்பரிய நிறைய சேவைகளையும் இவர் வந்து மேற்கொண்டு வந்துள்ளார். எனவே இவரை வந்து ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் உங்களுடைய இலங்கை விஜயத்திற்கான நோக்கத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்வீர்களா?
இலங்கையில் தமிழ் ஹைக்கூ நான்காவது உலக மாநாடு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மலேசியாவிலிருந்து நண்பர்களோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். மூன்றாவது மாநாடு மதுரையில் நடைபெற்றது. அதிலும் கலந்து கொண்டோம். மிகச் சிறப்பான மாநாடாக அமைந்தது. அது அந்த ஹைக்கூ பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்காக இந்த மாநாட்டில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம்.
உலகளாவிய ரீதியில் தமிழர்கள் எல்லா நாட்டிலுமே வசித்து வருகிறார்கள். அந்த வகையில் மலேசியா வாழ் தமிழர்களை பற்றிய ஒரு அறிமுகம், அதாவது அவர்களை பற்றி உங்களுடைய
சில மலேசிய தமிழர்கள் ஏறக்குறைய ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்து வாழுகின்ற இனமாக இருக்கின்றோம். ஏறக்குறைய நூற்று ஐம்பது ஆண்டுகால இலக்கிய வரலாற்றை கொண்ட இனம் மலேசிய தமிழ் மக்கள். பதி பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியிலே அவர்கள் புலம்பெயர்ந்து மலாயாவுக்கு வந்தார்கள். நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது. அதன் பிறகு மக்கள் தமிழ்நாட்டில் போலவே அந்த கலை, பண்பாடு, அந்த உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மொழி, இலக்கியம் எதுவுமே வேறுபடாமல் அந்த அடையாளத்தை இழக்காமல் நாங்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மலேசியாவில் ஐநூற்று முப்பது தமிழ் பள்ளிகள் இயங்குகின்றன. எண்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் பள்ளியில் படிக்கின்றார்கள். பத்தாயிரம் ஆசிரியர்கள் வே வேலை செய்கின்றார்கள், அரசு ஊழியர்கள். ஆக தங்களுடைய அடையாளத்தை இழக்காமல் மொழி, இலக்கியம் இவற்றோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் கலை, பண்பாடு, ஆன்மீகம் எதையுமே நாம் விடாமல் தமிழகத்தை போலவே நாங்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ மலேசியாவில் அரசு நிலையிலே தமிழ் கல்விக்கு முழு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. தமிழ் பள்ளியில் ஆறு ஆண்டுகள் நாங்கள் பயில்கின்றோம். அதன் பிறகு இடைநிலை கல்வி என்று கூறப்படுகின்ற ஐந்து ஆண்டுகள் அங்கும் தமிழும் இலக்கியம் படிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ தமிழ் படித்த பிறகு தமிழில் சிறந்த தேர்ச்சி பெற்றால் அவர்கள் உயர்நிலை கல்விக்கு தமிழ் துணையாக இருக்கிறது, இலக்கிய பாடம் துணையாக இருக்கிறது. தமிழ் படித்தால் அங்கு வேலைவாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. ஊடகத்துறையிலும் அரசு துறையிலும் இந்த பணிகள் காத்திருக்கின்றன. ஆக அரசாங்கம் தமிழ் மொழி வந்து மலாய் மொழி, சீன மொழி, அடுத்து தமிழ் மொழியும் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக இருக்கிறதுனால அந்த மொழியை கற்றவர்கள் வேலைவாய்ப்பை பெறுகின்றார்கள். அரசு நிலையிலும் அவர்கள் தமிழ் மொழி இலக்கியம் இருந்தால் கூடுதல் அவர்களுக்கு சிறப்புகள் வழங்கப்படுகின்றன.
அது நிச்சயமாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. அது மாத்திரமன்றி நான் முதல்ல கூறியது போல நீங்க வந்து ஒரு ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர். முப்பத்தைந்து வருட கால உங்களுடைய கல்வி பணி, இத இந்த அனுபவத்தை பற்றி நீங்க வந்து எங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்வீர்களா?
நான் மலேசியாவில் ஒரு தோட்டப்புறத்தில் பிறந்து வாழ்ந்தவன். ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு கிராமம் போலவே எங்கள் தோட்டம் இருக்கும். நான் சிறு வயதிலே வந்து வீட்டிலே ஆடுகள் மாடுகளும் இருந்தன. தமிழ் பள்ளி, தோட்ட லயங்கள் என்று சொல்லப்பட்ட தொடர் வீடுகள், ஏறக்குறைய தமிழ்நாட்டின் கிராமத்தைப் போலவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அங்கு த படிப்பதற்கு தமிழ் பள்ளி இருந்தது. சிறு வயது முதலே என் வீட்டில் என் அண்ணன் ஒரு எழுத்தாளராக இருந்தார். அதனால் த தமிழ்நாட்டினுடைய இதழ்கள், நூல்கள் எல்லாம் வீட்டுக்கு வரும். ஆக தமிழை படித்து இலக்கியத்தில் அந்த ஈடுபாடு காட்டுவதற்கு எனக்கு அந்த சிறு வயதில் வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு தொடர்ந்து தமிழ் பள்ளி படித்த பிறகு இடைநிலை பள்ளிக்கு செல்லும்போது அங்கும் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு தமிழும் இலக்கியம் எனக்கு துணையாக இருந்தது. முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆசிரியர் தொழிலே பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றேன். அப்படி இருந்தும் கூட இன்னும் தொடர்ந்து இயங்கலை மூலமாக, இந்த கோவிட் காலத்துக்கு பிறகு இயங்கலை மூலமாக தமிழும் இலக்கியமும் தொடர்ந்து நான் கற்பித்து வருகின்றேன். முப்பத்தைந்து ஆண்டு காலத்தில் பெரும்பகுதி தமிழும் இலக்கியம் என்பதனால நமது மாணவர்கள் தேர்வில் வந்து தமிழ் மொழியும் இலக்கியம் தேர்ச்சி பெற்றால் அவர்கள் சிறந்த வாய்ப்பு என்பதனால அந்த பாடத்தை அவர்கள் கற்றுக் கொடுக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கின்றோம். ஒரு காலத்தில் படித்த மாணவர்கள் தமிழ் மொழியில் சிறந்து விளங்கினார்கள். இப்போது இன்றைய இந்த ஊடக தகவல் ஊடக ஆதிக்கம் அதிகம் இருக்கின்ற காலத்திலே அவர்கள் வாசிப்பில் கவனம் குறைகிறது. அதற்கான நேரம் குறைவதனால மொழி ஆளுமை குறைந்து வருகிறது. வாசிப்பது குறையும் பொழுது கட்டுரை எழுத சிரமப்படுகின்றார்கள். ஆக அவர்களை இந்த தமிழ் இலக்கியம் பகுதி கொண்டு வருவதற்கு பெரும் சவால் மிக்க ஒன்றாக இருக்கிறது. அது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தமிழ் மொழி என்பது ஒரு தேர்வு பாடமாக படிக்கின்றார்கள். அதையும் தாண்டி அவர்கள் அந்த இலக்கியத்தில் ஆர்வம் கொள்வதற்கு பெரும் தடையாக இருக்கிறது. அந்த சவாலை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னா தேர்வுக்காக படித்தால் மட்டும் போதாதே, அவர்கள் வந்து அந்த தமிழிலும் இலக்கியத்திலும் சிறந்த தேர்ச்சி பெற்றுவதோடு அவர்கள் இலக்கியம் படைப்பதற்கு வர வேண்டும். அது இந்த பக்கம் இழுப்பதற்கு எங்களுக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் மேற்கொள்கின்றோம். மலேசியாவில் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் இருக்கிறது. நான் எங்களுடைய மாநிலம் தோறும் எழுத்தாளர் இயக்கங்கள் இருக்கின்றன. நான் வசிக்கின்ற ஊரிலேயே இலக்கிய களம் என்ற ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி நான் தலைவராக இருக்கின்றேன். கவிதை குறித்த உரையாடல்கள், சிறுகதை குறித்த உரையாடல் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் வந்து அவர்களை மீண்டும் இலக்கிய பக்கம் இழுப்பதற்கான முயற்சியை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த முப்பத்தைந்து ஆண்டு கால என்னுடைய அனுபவத்திலே நான் பலதரப்பட்ட மாணவர்களை பார்த்திருக்கின்றேன். இன்றைய மாணவர்கள் அவர்களை இலக்கிய பக்கம் கொண்டு வருவது சவால் மிக்கதாக இருக்கிறது.
அந்த வகையில் நீங்க வந்து மாணவர்களுக்காக ஏழு வழிகாட்டி நூல்கள் எழுதியிருக்கிறீங்க. அதே போல நீங்க இன்னும் நிறைய நூல்கள், வேறு நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறீங்க. அதை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம்.
மாணவர்களுக்கு ஏழு தமிழ் மொழி இலக்கியம் சார்ந்து ஏழு வழிகாட்டி நூல் எழுதியிருக்கின்றேன். அதை தவிர்த்து சிறுகதை, கட்டுரை, கவிதை, ஆய்வு நூல்கள், ஐக்கூ நூல்கள், பயண இலக்கியம், சிறார் இலக்கியம் என்று ஒரு பன்னிரண்டு நூல்களை நான் எழுதியிருக்கின்றேன். இதெல்லாம் வந்து இந்த நூல்களுக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் நான் எழுதிய ஒரு கவிதை நூலுக்கு தஞ்சை கரிகால் சோழன் விருது கிடைத்தது. நான் எழுதிய சில ஹைக்கூ கவிதைகள் சிங்கப்பூர் ஏ லெவல் தேர்வுக்காக வைத்திருக்கின்றார்கள். அதையும் தவிர்த்து இந்த இலக்கிய பணி குறித்து தவிர்த்து மலேசிய அரசாங்கம் கல்வி அமைச்சர் எனக்கு தேசிய தமிழ் ஆசிரியர் திலகம் விருதும் வழங்கியிருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து இந்த இந்த மாநாட்டுக்காக, கடந்த மாநாட்டு முறை நடந்த மாநாட்டுக்காக நான் நீரில் நீந்தும் நெகிழி மீன்கள் என்ற ஒரு ஹைக்கூ தொகுப்பையும் கொண்டு வந்தேன். மலேசியாவில் ஹைக்கூவை அறிமுகப்படுத்தினேன், தமிழில் அறிமுகப்படுத்தினேன்.
ஏன்னா மலேசியாவில் மரபு கவிதை, புது கவிதை கொஞ்சம் ஆழமாக வேறுபடுத்தி இருக்கிறது. இந்த ஹைக்கூ கவிதைக்கு அவ்வளவு ஆதரவு இல்லை. ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக நான் இந்த ஹைக்கூ பற்றிய அறிமுகத்தை வழங்கி இருந்தாலும் அங்கு இந்த கவிதையில் வந்து அவங்க ரொம்ப குறைவாக ஆர்வம் காட்டினார்கள். ஆனால் அண்மை காலமாக நம்ம உலக ஹைக்கூ மாநாடுகள், ஹைக்கூ இதழ்கள் இவையெல்லாம் வந்து ஹைக்கூ மீதான ஒரு தேடலை இப்பொழுது மலேசியாவில் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னுமே அதிகமான ஹைக்கூ படைப்பாளர்கள் மலேசியாவில் தோன்றுவார் என்று நான் எதிர்பார்க்கின்றோம்.
ஆமாம், இலக்கியத்துறைக்கு நீங்கள் வந்து ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள் வந்து ஏராளம். அந்த வகையில் அறம் செய்வோம் அப்படி என்ற தொண்டர் அமைப்பின் தலைவராக நீங்க இருந்து வர்றீங்க. இந்த தொண்டர் அமைப்பு எதனால் ஏற்படுத்தப்பட்டது? இதனுடைய நோக்கம் என்ன? ஆஹ் இதன் மூலமாக மக்களுக்கு நீங்க கொண்டு சே- சேர்க்கக்கூடிய விஷயம் என்ன, செய்தி?
ஆத்திச்சூடியில் ஔவையார் பாடியிருக்கிறார், அறம் செய்ய விரும்பு என்று பாடுகிறார். விரும்பினால் போதுமா, செயலில் காட்ட வேண்டுமே. அந்த நோக்கத்தோடு நாங்கள் நண்பர்கள் மூவர் சேர்ந்து அறம் செய்வோம் என்ற இயக்கத்தை பத்து ஆண்டுகள் முன்பாக தொடங்கினோம். சிறிதாக தொடங்கினோம். இன்று வளர்ந்து வளர்ந்து அது நூற்றி பதினைந்து பேராக வளர்ந்திருக்கிறது. சுய உதவி குழு என்ற அந்த நோக்கத்தில் தான் தொடங்கினோம். மாதந்தோறும் சந்தா மூலமாக நம்ம கட்டணம் வாங்கி அதை யாருக்கு தேவைப்படுகிறதோ நாடு முழுவதும் கல்வி, மருத்துவம், சுய தேவைகள் இருக்கும், அவசர தேவைகள் இருக்கும், அவற்றுக்கு உதவுவதற்காக நாங்கள் தொடங்கினோம். எதிர்பார்க்கவில்லை. சிறிதாக தொடங்கிய இந்த அமைப்பு வளர்ந்து வளர்ந்து இன்று எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. மாதந்தோறும் ஏறக்குறைய ஏழாயிரம் ரிங்கிட்டுகளை நாங்கள் க பெறுகின்றோம், உதவித்தொகையாக பெறுகின்றோம். பிறகு நாடு முழுவதும் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கோம். மலேசிய அரசியல் சூழலில் இன்று நமக்கு நாமே உதவி கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நாங்கள் இருக்கின்றோம். அரசு வழங்குகின்ற உதவி போக நமக்கு நாமே உதவி கொள்ள வேண்டும். ஆக சுய உதவி குழுக்கள் மூலமாக நாடு முழுவதும் இருக்கின்ற தமிழர்கள் தங்கள் தேவைகளை, அது அவசர தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய முடியும் என்ற நோக்கத்திலே தொடங்கினோம். இது இந்த இயக்கம் மட்டுமல்ல, இப்போ எங்களை பார்த்து இந்த மற்றவர்களும் இயக்கங்களை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மனதுக்கு நிறைவாக இருக்கிறது. ஏன்னா அறப்பணி என்பது மனதுக்கு நிறைவை தருகிறது. அது மற்றவரை அறம் செய்ய தூண்டுவது என்பது இன்னும் எங்களுக்கு நிறைவை தருகிறது. வெற்றி பெற்ற இயக்கமாக, ஒரு பதிவு பெற்ற இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, இது வந்து தமிழர்களுக்கான ஒரு வலிந்து காணப்படும் தமிழர்களுக்கான ஒரு அமைப்பு இல்லையா? ஆஹ் எனவே இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், சமுதாயத்தில் வலிந்து காணப்படுபவர்களுக்காக ஆஹ் அறப்பணியை மேற்கொள்வது அப்படின்றது. இதை தொடர்ந்து நீங்க வந்து எதிர்காலத்துல என்ன மாதிரியான திட்டங்கள் எல்லாம் மனதில் வைத்திருக்கிறீர்கள்?
சரி, இலக்கியத்தில் ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். இது எழுதுவதற்கு அடிப்படை காரணம் என் அண்ணன் என் அண்ணன் தான். அவர் ஒரு எழுத்தாளர். அவர் இருபத்தாறு வயதிலே திடீர் மரணம் அடைந்து விட்டார். அவருக்கு ரொம்ப கனவு இருந்தது, எப்படியாவது நிறைய படைப்புகளை எழுத வேண்டும் என்று கனவு கொண்டிருந்தார். திடீர் மரணம் என்பதனால எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, அவர் அடைய விரும்பிய கனவுகளை நான் அடைய வேண்டும், அல்லது என் மூலமாக அவர் அடைய வேண்டும் என்று சொல்லி நான் எழுத தொடங்கினேன். என் பெயர் கூட இயற்பெயர் வந்து பாலகிருஷ்ணன் தான் இயற்பெயர். அவர் பெயர் பச்சையப்பன். அவர் பெயரையும் என் பெயரையும் இணைத்து எழுதத் தொடங்கினேன். இப்பொழுது நான் செய்கின்ற அந்த இலக்கிய பணி மனதுக்கு நிறைவாக இருக்கிறது. இன்னும் எதிர்காலத்தில் சிறார் இலக்கியத்தில் கொஞ்சம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா மலேசியாவில் சிறார் இலக்கிய நூல்கள் வந்திருந்தாலும் இன்னும் எண்ணிக்கையில் அது போதுமான இல்லை. இன்னும் அதிகமான நூல்கள் தேவை. ஏன்னா இளம் தலைமுறை படித்தால்தான் தொடர்ந்து அவர்கள் இலக்கியத்தில் வந்து ஈடுபாடு காட்ட முடியும். இன்று இருக்கின்ற பெற்றோர்களுக்கு கதை சொல்வதற்கு நேரம் இல்லை. எல்லாருமே அவங்க பரபரப்பான வாழ்க்கையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இளைய தலைமுறை படைப்பதற்கான படைப்பு அது தர வேண்டும். அப்படி தந்தால் இலக்கியத்தை நேசிக்கின்ற ஒரு தலைமுறை உருவாகும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அந்த இலக்கிய படைப்பில் கவனம் செலுத்த வேண்டும், அதிக நூலை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக இளையோருக்கான அந்த பயிற்சிகளை வழங்க வேண்டும், அவர்களையும் எழுத்தால் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. அடுத்து காஜாங் இலக்கிய களம், அதன் மூலமாக கவிதை குறித்த கதை குறித்த உரையாடலை நடத்த வேண்டும். ஏன்னா இலக்கியத்துக்கான சந்திப்புகளும் இருந்தால்தான் வந்து இலக்கியத்தை பற்றி இன்னும் அதிகமான ஈடுபாடு ஏற்படும். இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் இலக்கியம் குறித்த அந்த ஈடுபாடு குறைந்து விட்டது. நாம் மற்றவரை குறை சொல்வதை விட நாம் அதை எப்படி அதை த தடுப்பது, அதற்கான முன்னெடுப்புகள் என்ன என்று சிந்திக்க வேண்டும். அதிலே நான் கவனம் செலுத்த ஆசைப்படுகின்றேன்.
உங்களைப் போலவே சிறுவயதிலிருந்தே இலக்கியத்தின் மீது, தமிழின் மீது ஆர்வம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, சிறார்கள் இன்றைய காலத்திலும் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
அறிவுரை என்பதை விட இன்றைய கல்வி முறை என்பது தேர்வை மையப்படுத்தி கல்வியாக இருக்கிறது. மலேசியாவில் எல்லா நாடுகளும் இருக்க அப்படி தான் இருக்க வேண்டும். தேர்வை மையப்படுத்திய கல்வி முறையிலே இலக்கியம் என்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதனால் அந்த அவர்களுக்கான கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். ஏன்னா தேர்வை மையப்படுத்தும் பொழுது அங்கே வந்து இலக்கியத்துக்கு இடமில்லாமல் போகிறது, அவங்க படைப்பு முயற்சிகளுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறது. எனவே பெற்றோர்கள் பெரும் பங்கு வகிக்க முடியும், ஊடகத்தாரும் பெரிய பங்கு வகிக்க முடியும், எழுத்தாளர்கள் அவர்களும் அதுக்கு பெரிய பங்கு வகிக்க முடியும் நினைக்கின்றேன். இளைய தலைமுறையை நாம் இலக்கியத்தின் பக்கம் ஈர்த்தால்தான் வருகின்ற தலைமுறை, குறிப்பாக மலேசியாவில் வாழுகின்ற எங்கள் வாழ்க்கையை பதிவு செய்ய இலக்கியம் துணையாக இருக்கிறது. மலேசிய வரலாற்றை எடுத்து புரட்டி பார்க்கும்போது ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு இலக்கிய வரலாற்றை பார்க்கும்போது தான் தம்முடைய வாழ்க்கையை நாம் பார்க்க முடிகிறது, எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னு. ஆக இலக்கியம் மூலமாக வாழ்க்கையை பதிவு செய்ய என்பதனால இளைய தலைமுறையை, ஏன்னா மூத்தவர்களெல்லாம் விடைபெறும் பொழுது அந்த இடத்துக்கு இளையவர்கள் வர வேண்டும், அதற்கான தயார் நிலையை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பெற்றோர்கள் பங்கு பெரிய பங்கு. பள்ளியிலே ஆசிரியர்கள் பாடத்தை மட்டும் கற்பிக்காமல் இலக்கியத்தின் பக்கம் அவர்களை ஈர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். பாட வேலை என்பது தேர்வுக்காக மட்டுமல்ல, அது மனதை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற, அது வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகின்ற இலக்கியத்துக்கும் இட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
மாணவர்களுக்காக ஏழு வழிகாட்டி நூல்கள் எழுதியிருக்கிறீங்க, அதே மாதிரி இன்னும் நிறைய நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறீங்க. இதெல்லாம் மாணவர் சமுதாயத்தை அடைய வேண்டும், அவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக நீங்க மேற்கொண்டு வரக்கூடிய வழிமுறைகள் என்ன?
மாணவர்களுக்கு தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெறுவதற்காக நான் தொடர்ந்து நாளிதழ்களை வழிகாட்டி கட்டுரை எழுதி கொண்டிருக்கின்றேன். ஆண்டுதோறும் தேர்வு நெருங்கும் பொழுது அவர்களுக்கு தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெறுவதற்கான வழிகாட்டி கட்டுரை எழுதி கொண்டிருக்கின்றேன். அடுத்து அவர்களுக்கு இயங்கலை மூலமாக தேர்வு பயிலரங்கம் நடத்தி கொண்டிருக்கிறேன், இலக்கிய வகுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களுக்கு பாடம் எழுதும் பயிற்சிகள், சிறுகதை எழுதும் பயிற்சிகளும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஆக என்னை பொறுத்தவரையிலே எனது பங்கை நான் நிறைவாக செய்து கொண்டிருப்பதாக நினைக்கின்றேன். மற்றவர்களும் செய்ய வேண்டும். அதற்கான வாய்ப்புகளும் மலேசியாவில் அதிகமாக இருக்கின்றன.
எனவே உங்களுடைய இந்த சேவையை மேற்கொள்வதற்கு மலேசியாவில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சப்போர்ட் சமுதாயத்தில் கிடைத்து வருகிறது?
சமுதாயம் எப்பொழுதுமே நல்ல பணிகளுக்கு அவர்கள் துணை செய்கின்றார்கள், முன் வருகின்றார்கள். ஏன்னா சமுதாயத்தை எப்போதும் வழி நடத்துவதற்கு முன்னே செல்கின்ற ஒரு தலைவன் சரியாக இருந்தால், இயக்கம் சரியாக இருந்தால் ஆதரவு தர மக்கள் எப்போதுமே தயாராக இருக்கின்றார்கள். பரம் சேவை இயக்கம் தொடங்கும் போது அப்படித்தான் மூவர் தொடங்கினோம். ஆனால் நம்பிக்கை நம்பிக்கையின் பேரில் இப்போது இணைந்து இணைந்து அது பெரிய இயக்கமாக மாறி இருக்கிறது. அதுபோல தான் அங்கும் மலேசியாவிலும் அந்த தொண்டூழி இயக்கங்கள் நிறைய இருக்கின்றன. முன்னே செல்கின்ற தலைவன் சரியாக இருந்தால் அந்த இயக்கத்தின் பின்னால் மக்கள் ஆதரவு தருகின்றார்கள். மலேசியாவிலே ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு சிறிய ஒரு ஒரு மருத்துவ பிரச்சனை என்று சொன்னால் ஒரே வாரத்தில் ஒரு லட்சம் வெள்ளியை கூட திரட்டி தருவதற்கு சமுதாயம் தயாராக இருக்கிறது. ஆக சமுதாயம் எப்பொழுதுமே துணை இருக்கிறது. ஆனால் வழி நடத்த நல்ல தலைமைத்துவம் தேவை. அது இருந்தால் எந்த இயக்கம் மலேசியாவில் வெற்றி பெறும். நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். மலேசியாவில் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. நல்ல தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுடைய இந்த சேவை மலேசியாவுடன் மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டதா, அல்லாவிட்டால் நீங்க வந்து உலக நாடுகள் அனைத்திற்குமே உங்களுடைய சேவையை வந்து கொண்டு செல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தற்போது எங்களுடைய சேவை மலேசியாவுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஆனால் அதற்கான ஊக்கம், அதற்கான வழிகாட்டி என்பது மலேசியாவுக்கு கடந்து வெளியே, குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை பார்க்கும்போது நம்முடைய நடிகர் சூர்யா அவர்கள் அகரம் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி பல்லாயிரக்கணக்கான பட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஒரு நடிகர் செய்யும் பொழுது நாம் செய்ய முடியாதா? அது தமிழ்நாட்டில் இயங்குகின்ற சுய உதவி குழுக்கள் பார்க்கின்றோம், பெண்களுக்கான சுய உதவி குழுக்கள், அவர்கள் நிறைய பணிகள் செய்கின்றார்கள். இந்த இயக்கங்கள் பணி தான் எங்களுக்கு ஊக்கத்தை தருகிறது. ஆனால் இந்த பணி நான் வந்து வெளிநாடுகளுக்கு நான் வந்து அதை கொண்டு போவதற்கு வாய்ப்பு ரொம்ப செய்தால் செய்யலாம். ஆனால் உலகத் தமிழர்கள் அங்கங்கே இருக்கின்ற தமிழர்கள் தங்கள் நாடுகளில் தங்கள் மக்களை பாதுகாக்க இந்த மாதிரி இயக்கங்களை அவர்கள் ஏற்படுத்தி நடத்த முடியும். நாம் வந்து எல்லைகளால் பிரிந்திருந்தாலும் கடல்களால் பிரிந்திருந்தாலும் உணர்வால், மொழியால், இலக்கியத்தால் இணைந்திருக்கின்றோம். ஒரு நாட்டிலே தொடங்கப்படுகிற இயக்கம் இன்னொரு நாட்டிலே வாழ்கின்ற தமிழர்களுக்கு அது எடுத்துக்காட்டாக, தூண்டுகோலாக அமையும் என்று நான் நம்புகின்றேன்.
இவ்வளவு நிறைய அரிய பெரிய விஷயங்களையும் நீங்க வந்து உங்களிடத்தை கொண்டுள்ளீர்கள். எனவே நீங்க வந்து இலங்கைக்கு வந்தது எங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த இலங்கை மக்களுக்காக, எங்களுடைய மக்களுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
உலகம் முழுதும் தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழுகிறார்கள். இந்த புலப்பெயர்வு என்பது ஏறக்குறைய பதினைந்தாம் நூற்றாண்டில் தொடங்கிவிட்டது. இப்போது கூட இந்த வாரம் கூட மலேசியாவிலே ஜெர்மனியின் சுபாஷினி எழுதிய தமிழர் புலப்பெயர் நூல் வெளியீடு காண்கிறது. அதிலே உலகம் முழுதும் தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற அந்த தகவல்களை சேகரித்து தந்திருக்கின்றார். இலங்கையிலே வாழுகின்ற தமிழர்கள் அதான் கடலால் பிரிந்திருந்தாலும் உணவெல்லாம் இணைந்திருக்கின்றோம். தமிழும் இலக்கியமும் நம்மை இணைக்கிறது.
எப்படி நம்ம மலேசியாவிலே பல்வேறு வாழ்க்கை நெருக்கடி இடையிலே நாங்கள் அடையாளத்தை இழக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, அதுபோல இலங்கையிலும் இங்குள்ள தமிழர்கள் தங்களுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், மொழி எதையும் இழந்து விடாமல் அதை கட்டி காக்கின்ற நிலையை பார்க்கின்றேன். எப்பொழுதுமே இலங்கை மண் சொல்லும் பொழுது நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் ஆச்சரியமாக பார்ப்போம். இங்கே காத்திரமான படைப்பாளிகள், ஆளுமைகள் நிறைந்த மண் இது, முன்னோடிகள் இருக்கின்ற மண் இது. எப்பொழுதுமே நாங்கள் வியப்போடு பார்க்கின்ற, கற்றுக்கொள்வதற்காக நான் காத்திருக்கின்ற மண்ணாக இலங்கை மண் இருக்கிறது. இலங்கை மண் இருக்கின்ற த அந்த தமிழ் உள்ளங்களை நாங்கள் போற்றுகிறோம். நிச்சயமாக உணர்வால் நாம் எல்லாம் இணைந்திருக்கின்றோம். இங்கும் தமிழ் வாழும், தமிழர்கள் வாழ்வார்கள், உரிமைகளை பெற்று வாழ்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மலேசியாவில் இருக்கின்ற கலை, சமயம் எல்லாமே வந்து தமிழ்நாட்டை அடியொற்றி தான் அங்கு தொடங்கப்பட்டது. இப்போ மலேசியாவில் இருக்கின்ற கோயில் எண்ணிக்கை என்பது எங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது கோயில்கள். அடுத்து நாடகங்கள் பார்க்கும்போது எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து நாடக குழுக்கள் வந்து நடத்தி அந்த உணவை பரப்பினார்கள். ஆனால் இப்பொழுது அந்த மாதிரி நாடக குழுக்கள் வரது குறைந்து போய் மலேசியாவிலே சிறு சிறு அளவிலே நாடகங்கள் நடத்தப்படுகின்றன. கலை, பண்பாடு, சமய வகுப்புகள், சங்கீத வகுப்புகள், பரதநாட்டியம் என்று அங்கங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது சொல்வது போல உலகெங்கு வாழுகின்ற தமிழர்கள் அவர்கள் இடம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் அந்த அடையாளத்தை இழக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வாழுகின்ற தலைமுறை இந்த பண்பாட்டு கூறுகளை இழந்து விடாமல் அடுத்த தலைமுறை கொண்டு போகின்ற அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருக்கு, சிறு சிறு அளவிலே இருக்கிறது. இருந்தாலும் இன்றைய பரபரப்பான வாழ்க்கை, கல்வியிலே வந்து மிகச்சிறந்த நிலைக்கு போக வேண்டும், பிள்ளைகள் வெளிநா வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அதிலே கவனம் செலுத்துவதால் இந்த கலை பண்பாடுகளை வளர்ப்பதில் பெரும் சவாலாக இருக்கிறது. ஆனால் அழிந்து விடாது, நிச்சயமாக அழிந்து விடாது. கொஞ்சம் குறைந்து இருக்கிறது. ஆனால் அவ்வப்போது இந்த இயக்கங்கள் தோன்றி நிகழ்ச்சிகளை நடத்தி அவர்கள் அந்த உணவை மீட்டெடுக்கின்றார்கள். வருகின்ற ஜூலை மாதம் கூட தமிழகத்தில் இருந்து திரௌபதி நாடகத்தை மலேசியாவில் நடத்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக தமிழகத்திலும் அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த கலை அழிந்து விடாமல், இலக்கியம் அழிந்து விடாமல் நாங்கள் அதை காப்பாற்றி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இப்போ இருக்கின்ற தலைமுறை அடையாளத்தை இழக்க மாட்டார்கள். இப்போ இருக்கிற தலைமுறை அடுத்த தலைமுறை கொடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பெயர்களை இழந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் பெயர்கள் எல்லாம் மறைந்து கொண்டிருக்கின்றன. நல்ல தமிழ் பெயரை காண்பது அரிதாக இருக்கிறது. வகுப்பிலே வந்து நாற்பது மாணவர் என்று சொன்னால் ஒரு மூன்று பெயர் தான் தமிழ் மொழியாக இருக்குது, தமிழ் பெயராக இருக்குது. மற்றெல்லாம் வந்து நவீன பெயராக, சினிமா பெயர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. அந்த மாதிரி சவாலை எதிர்நோ எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். மலேசியாவில் இருக்கின்ற தமிழர்கள், பெற்றோர்கள் அவங்க வந்து தமிழ் பள்ளிக்கு அனுப்புகின்ற அந்த பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு விழுக்காடுல ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாற்பத்தைந்து விழுக்காடு மாணவர்கள் தமிழ் பள்ளிக்கு போவதில்லை. ஐம்பத்தைந்து விழுக்காட்டு மாணவர் தமிழ் பள்ளிக்கு போகிறார்கள். நாற்பத்தைந்து விழுக்காட்டு மாணவர்கள் தமிழே தெரியாமல் பிற மொழியிலே படித்து வளர்கின்றார்கள். அவர்களுக்கும் தமிழுக்கும் தொடர்பே இல்லை. இப்போ மலேசியாவில் வாழ்கின்ற தமிழர்கள் இரண்டு பிரிவாக பார்க்கலாம். தமிழ் அறிந்த ஒரு மக்கள் பகுதியினர், தமிழே தெரியாமல் அறவே அந்த தமிழ் உணர்வே இல்லாமல் வாழுகின்ற ஒரு பகுதி. ஆனால் அவங்க தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றுவார்கள், கோயிலுக்கு போவாங்க, ஆன்மீகத்தை வைத்துக் கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கு தமிழர்கள் என்ற அந்த உணர்வு இருக்காது. இப்படி ரெண்டு பிரிவாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க.
அது ஒரு பெரிய சிக்கல் எங்களுக்கு. தமிழ் பள்ளிக்கு அனுப்புங்கள் என்ற இயக்கத்தை கூட நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஐம்பத்தைந்து விழுக்காடு அனுப்புகின்றார்கள், நாற்பத்தைந்து விழுக்காடு அனுப்புவதில்லை. அது பெரிய சவாலாக இருக்கிறது. அடுத்து தமிழை வாசிப்பது, அங்கே வருகின்ற மூன்று தமிழ் நாளிதழ்களும் பெரும் போராட்டமாக இருக்கிறது. வாசிக்கும் எண்ணிக்கை குறைந்து விட்டது. இன்னொரு பத்தாண்டுகளில் அங்கே தமிழ் நாளிதழ் இனிமேல் பத்திரிகை கிடைக்காது போல இருக்குது. அங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுதும் வாசிப்பு அந்த இதழ்கள் குறைந்து விட்டன. அது ஒரு சவாலாக இருக்கிறது. அடுத்து பெயரை அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு சவால் அதிகமாக இருக்கிறது. இதை மீ இதை இருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் எல்லாமே பெற்றோர் கையில் இருக்கிறது. அங்கே வாழுகின்ற நம்முடைய பெற்றோர் கையில் இருக்கிறது. தமிழ் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும், தமிழ் பெயரை சூட்ட வேண்டும், பிள்ளைகளுக்கு வாசிப்பதற்கு தமிழ் நாளிதழ்களை இதழ்களை வாங்கி தர வேண்டும். இதெல்லாம் வந்து வேண்டுகோளாக இருந்தாலும் அந்த அந்த கனவை அடைவதற்கு நீண்ட காலம் ஆகும் போல் தெரிகிறது. இதுதான் சவாலாக நாங்கள் பார்க்கின்றோம்.
தமிழ் மொழியின் பெருமையை மலேசிய வாழ் தமிழர்கள் மத்தியில் விதைப்பதற்காக நீங்க பெரும் பணிகளை மேற்கொண்டு வந்திருக்கிறீங்க. அந்த வகையில் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க. ஏற்கனவே கூறியது போல உங்களுடைய புத்தகங்களில் உங்களுக்கு பிடித்த புத்தகம் அல்லது உங்களுடைய படைப்புகளில் உங்களுக்கு பிடித்த படைப்பை எங்களுடன் பகிர்ந்து கொள்வீர்களா?
நிச்சயமாக நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நான் கடந்த ஆண்டு வெளியிட்ட நீரில் நீந்தும் நெகிழி மீன்கள் என்ற தொகுப்பை வெளியிட்டேன். ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளாக எழுதி கொண்டிருந்தாலும் இந்த தொகுப்பை வெளியிடுகின்ற நம்பிக்கை கொஞ்சம் இல்லாமல் இருந்தேன். நம் நண்பர் முருகேஷ் அவர்கள் எப்படியாவது ஒரு ஹைக்கூ நூலை கொண்டு வாருங்கள் என்று என்னை தூண்டிக்கொண்டே இருந்தார். அதன் மூலமாக ஒரு நூலை கொண்டு வந்தேன். இதில் இடம்பெற்ற கவிதைகளில் சில கவிதைகளை நான் இப்பொழுது படித்து காட்ட ஆசைப்படுகின்றேன். வாடகை வீடு மாறும் நாளில், வாடகை வீடு மாறும் நாளில் அவள் நட்ட செடியில் சில பூக்கள். ஏன்னா வாடகை வீடு குடியிருக்கின்ற பெண் அவள் ஆசையாக நட்ட செடியிலே அன்றுதான் சில பூக்கள் பூத்திருக்கின்றன. ஆனால் அங்கே இருந்து அந்த அதை ரசிக்க முடியாமல் அவள் வீடு மாறி போகின்ற ஒரு சூழலை இங்கே பதிவு செய்திருந்தேன். அடுத்து குப்பை கொட்ட வந்தவள் தலை குனிந்தால், குப்பை கொட்ட வந்தவள் தனி தலை குனிந்தால் நதியில் தெரிந்தது முகம். குப்பை கொட்ட வந்தவள் தலை குனிந்து பார்க்கும்போது நதியிலே முகம் தெரிகிறது. அப்படி என்றால் அது தூய்மையான நதியாகத்தான் நீராகத்தான் இருக்க வேண்டும். அதில் குப்பை கொட்டலாமா? தன் செயலுக்காக அவள் வெக்கப்பட்டு தலை குனிந்ததாக நாம் பார்த்துக்கொள்ளலாம் அப்படி நாம் பார்க்க முடியும். நெற்றி விளக்குடன் ரப்பர் மரங்கள் சீவ சீவ, நெற்றி விளக்குடன் ரப்பர் மரங்கள் சீவ சீவ மெல்ல விலகும் இருள். இது மலேசியாவிலே ரப்பர் தோட்டம் வேலை செய்கின்றவர்கள் அதிகாலையில் சென்று பால் மரம் சீவுவார்கள். அந்த நெற்றி விள விளக்கு கட்டியிருப்பார்கள். அப்படி விடிய அவங்க சீவ சீவ விருள் விலகி போகும். அதே நேரத்தில் வாழ்க்கையின் இருளும் விலகி போகும் என்பதை நான் சொல்லுகின்றேன். புறம்போக்கு நிலத்தின் வீட்டை, புறம்போக்கு நிலத்தின் வீட்டை இடிக்க வந்த வேலை, போரில் சிதைந்த பள்ளி, போரில் சிதைந்த பள்ளி கரும்பலகையில் எழுதி முடிக்காத பாடம். முதியோர் இல்ல வளாகம் பண்டிகை நாள்களில், முதியோர் இல்ல வளாகம் பண்டிகை நாள்களில் விலை உயர்ந்த கார்கள்.
சரி, இதுதான் நான் எழுதிய ஹைக்கூ கவிதைகளை, பிடித்த சில கவிதைகளை நான் இப்போது உங்களுக்கு படித்து காட்டினேன்.
மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. குறிப்பாக உங்களுடைய கவிதைகள் எல்லாமே மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்ததாகத்தான் அமைந்திருக்கு. அதாவது சாதாரண ஒரு மனிதனுக்கும் புரியக்கூடிய வகையில்தான் மொழியமைப்பு அமைந்துள்ளது. அது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக அமைந்துள்ளது. எனவே இலக்கியத்தின் மீதான உங்களுடைய ஆர்வம் மற்றும் இலக்கியத்துக்கு நீங்கள் செய்து வரக்கூடிய இந்த தொண்டுகள், சேவைகள் எல்லாமே மென்மேலும் பெருக வேண்டும் என்றும், உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், தமிழை வளர்ப்பதற்காக நீங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய எதிர்கால திட்டங்கள், அது மாத்திரமன்றி மலேசியா வாழ் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நீங்கள் வந்து முன்னெடுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி குழாத்தின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் எமது அழைப்பை ஏற்று எமது கலையகத்துக்கு இன்று வருகை தந்தமைக்காகவும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இந்த ஆதவன் தொலைக்காட்சி என்னை அழைத்து இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கும் என்னுடைய எண்ணங்களை, கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கிடைத்த அரிய வாய்ப்பாக நினைக்கின்றேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி. ஆதவன் தொலைக்காட்சியினுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.